பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை ஆறு. வீரமங்கை வெரோனிக்கா இயேசுவின் திருமுகத்தை துடைக்கின்றாள். இறைவாக்கினர் எசாயா புத்தகம் ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே சொல்லப்படுகின்றது, மனித சாயலே அவரிடம் இல்லை, மனித உருவே அவரிடம் காணப்படவில்லை. அந்த அளவுக்கு இயேசு நிலைகுலைந்து காணப்பட்டார். முகத்தை பார்த்து முகவரி சொல்ல முடியாத அளவுக்கு இயேசுவின் நிலை கோரமாக காணப்பட்டது. இரத்த கரைகள், முகம் முழுவதும் காயங்கள், அவருடைய தோற்றமே அங்கு மாறி இருந்தது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருமுகத்தை துடைக்க வீரமங்கை வெரோனிக்கா விரைந்து வருகின்றாள். ஒரு துணிச்சலுள்ள பெண்ணாக அங்கே வெரோனிக்கால் காணப்படுகின்றார். யூதர்கள் மத்தியிலே, படை வீரர்கள் மத்தியிலே கொடூரமான மக்கள் அங்கே சூழ்ந்திருக்கின்றார்கள். இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருடைய அந்த ஏக்கங்கள், அவருடைய ஆதங்கம் அங்கே காணப்படுகின்றது. இவ்வாறு ஒரு சூழ்நிலையிலே இந்த பெண்மணி வெரோனிகா விரைந்து செல்கின்றார். இயேசுவின் திருமுகத்தை துடைக்கின்றார். யாருக்கு இந்த துணிவு வரும்? நம்முடைய சமுதாயத்திலே நீதிக்காக நாங்கள் குரல் கொடுக்கின்றோமா? அநீதிக்கு நாங்கள் துணை போகின்றோம், ஆனால் நீதிக்கு நாங்கள் குரல் குரல் கொடுக்க மறுத்து விடுகின்றோம். இங்கே நீதிக்காக வந்தவருக்கு உதவி செய்கின்றாள் இந்த பெண்மணி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவளுக்கு பரிசாக கொடுத்தது அவருடைய திருமுகத்தை. ஆகவே எங்களுடைய மனங்கள் மாறுகின்ற போது, எங்களுடைய உள்ளங்கள் மாறுகின்ற போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெறுகின்ற மக்களாக இருப்போம். நாங்கள் உண்மைக்கு குரல் கொடுக்கின்ற போது, நீதிக்கு நாங்கள் குரல் கொடுக்கின்ற போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற மக்களாக மாறுவோம். வெரோனிக்காள் அங்கே ஆண்டவருக்கு உதவி செய்கின்றார். எந்த அச்சமும் கொள்ளாமல் ஒரு துணிச்சலுள்ள பெண்ணாக அங்கே வெரோனிகா விரைந்து சென்று இயேசுனுடைய முகத்தை துடைக்கின்ற போது இயேசு அவருக்கு பரிசு கொடுக்கின்றார். ஆகவே நாங்களும் உங்கள் வாழ்க்கையிலே இவ்வாறாக செயல்படுகின்ற போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற முடியும் என்பதை இங்கே இந்த வெரோனிகாவுடைய செயல் நமக்கு காண்பித்து நிற்கின்றது. ஆகவே அன்பார்ந்த நெஞ்சங்களே, எந்த அளவுக்கு பிறர் துன்பம் கண்டு துடித்து போகின்ற மக்களாக இருக்கின்றோம், எந்த அளவுக்கு அன்பில்லாத மக்களுக்கு அன்பை கொடுக்கின்ற மக்களாக நாங்கள் இருக்கின்றோம். எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனித உள்ளம் கொண்ட மக்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஆகவே இந்த வெரோனிக்காவை போல நாங்களும் இயேசுவுக்காக, நீதிக்காக, உண்மைக்காக குரல் கொடுக்கின்ற மக்களாக மாறுவோம். இயேசுவுக்காக வாழ்கின்ற மக்களாக மாறுவோம். உண்மை உள்ள கிறிஸ்தவனாக வாழ முயற்சி எடுப்போம்.
ஏசப்பா, வெரோனிக்காவை போல நாங்களும் துணிவுடன் எம் நண்பர்களின் இன்ப துன்ப வேளையில் கூடவே இருந்து ஆறுதல் அளிக்க எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.